வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்களா என்னோடய டெய்லி ரொட்டீன் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு. என்னோடய டெய்லி ரொட்டீன் ஆர்கனைசேஷனுங்கிறது ரொம்ப சிம்பிள். அது மாதிரி இது நான் வந்து ஸ்டாய்சிசம்லேருந்து கற்றுக்கிட்டது. அதே மாதிரி நீங்கள் உங்கள் ரொட்டீன் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இதை பண்ணு அதை பண்ணுன்னு நான் சொல்ல போகிறதில்ல. பட் நீங்கள் எப்படி எதை பண்ணணுங்கிறத பற்றி கிளியராக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முன்னாடி நாள் நைட்டே நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு கிளியராக பிளான் பண்ணிடுறது. எனக்கு ரஃபாக நான் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இதை மட்டும்தான் நான் பண்ணுவேன். நிறைய அதுக்கு மேலே நான் புதுசாக ஏதாவது அன்லஸ் ரொம்ப அர்ஜென்ட்டாக ஏதாவது பண்ணணும்னா நான் பண்ண மாட்டேன். நான் யாரை பார்க்க போகிறேங்கிற வரைக்கும் முன்னாடியே டிசைட் ஆகிருக்கும். அன்லஸ் சடனாக யாராவது இம்பார்ட்டண்ட்டாக கூப்பிட்டாங்கன்னா தான். அது ஏதாவது ரொம்ப ரேராக நடக்கிறது. இது மாதிரி ரேர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் விட்டுருங்க. நார்மல் கோர்ஸ் ஆஃப் இவெண்ட்டில் என்ன பண்ணுறதுன்னு இருக்கிறதுக்குள்ளேயே எது மோஸ்ட் டிஃபிகல்ட் திங்ஸோ அதை கார்த்தாலேயே நான் முடிச்சிடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு திங்ஸ், ஹார்டஸ்ட்டு திங்ஸ் என்னவோ அதை முதல்ல முடிக்கிறது தான் நம்மளால் வேலை. நம்ம ஒர்க்கில் எது உங்களுக்கு ரொம்ப மோஸ்ட் டிஃபிகல்ட் ஒர்க்லேருந்து ஈஸியஸ்ட் ஒர்க்கும் ஆட் பண்ணுங்க. ஹார்டஸ்ட் திங்ஸை ஃபஸ்ட்டு முடிங்க. ஸ்லோவாக வந்து evening end of the day உங்கள் பேட்ரி டிஸ்சார்ஜ் ஆகிற சமயத்து வரைக்கும் ஈஸியஸ்ட் திங்ஸ் பண்ணுங்க. So hardest first, easiest last. முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுங்க. சம்டைம்ஸ் நம்மளால் அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ண முடியாது. என் கேஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்தால எக்ஸசைஸ் பண்ணுறது தான் எனக்கு டஃபஸ்ட்டு திங். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பட் இனிஷியலாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டது இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது தான். அப்போ வந்து என்கிட்ட ட்ரெயினரை நான் எப்போ கூப்பிட்டாலும் வருவான். எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கார்த்தால 5:45க்கு ட்ரெயினரை கூப்பிட்றது தான் ஐடியல் டைம். ஸோ கார்த்தால 5:15 5:30க்கு எழுந்தேன்னா திரும்பி ஒரு மாதிரி ரெடியாகி 5:50க்கு மேலே போனோன்னா முதல் 1 hour 1 hour exercise தான் பண்ணணும். அப்படியே ட்ரெயினரை கழுத்து பிடிச்சி நெரிச்சு கொல்ற மாதிரி கோவம் வரும். சம் டேஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிகினிங் ஆஃப் the week ஈஸியாக இருக்கும். By the time end of the week வரத்துக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடும். பட் எனக்கு ஒரு கிளியர் பிரின்சிபல் இருக்குது. எப்படி நான் நிறைய ட்ராவல் பண்ணுவேன். Either 4 to 5 days in a week கம்பல்சரியாக பண்ணிடணும். அதுவும் ஆல்டர்னேட் 2 வாரம் 4 வாட்டி பண்ணேன்னா 2 வாரம் 5 வாட்டி பண்ணுவேன். வெளிநாட்டுக்கு போகிறேன்னா காம்பன்சேஷனை பயங்கரமாக நடந்துருவேன் சொல்லுவேன், இல்லாட்டா ஸ்விம்மிங் பண்ணிவிடுவேன். இது பண்ணலைன்னா எனக்கே நான் பண்ணுற துரோகம்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் நான் பண்ணலைன்னா இதுக்கு மேலே பண்ணி அர்த்தம் இல்லாமல் இருக்கும். ஒரு நியர்லி 3 இயர்ஸாக இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன். போஸ்ட் கோவிட்லேருந்து இப்போ வந்து 3 வருஷம் ஆக போகிறது. 3 வருஷம் இதை ரொம்ப கிளியராக பண்ணுறேன். இதில் ஃபிட்னஸ் லெவலில் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கே தெரியுது. பட் மெட்ராஸில் இருந்தேன்னா எக்ஸப்ட் ரெஸ்ட் டேஸ் மற்ற நாள் ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடும். இதை முடித்து கீழே இறங்கி டயர்டாக வந்தப்புறம்தான் மற்ற வேலையை ஆரம்பிப்பேன். எனக்கு அடுத்த 2 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் மென்டலாக என்னை ஆக்குப்பை பண்ணி சேலஞ்ச் பண்ணுறது. 3 கேம் இங்கிலீஷில், 3 கேம் மேக்ஸில் இருக்கும். இது பெரிய இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பரில் வரும். இந்த 3 3 6 கேமும் ஒரு செட் டைமுக்குள்ளே ஒர்க் பண்ணி முடிக்கணும். இந்த வேர்டை கண்டுபிடிக்கிறது, வேர்ட்ஸை கண்டுபிடிக்கிறது, குரூப் பண்ணுறது, இதெல்லாம் morning ஆடிடுவேன். வெளியூருக்கு போனாலும் வெளியூரில் இதை டெஃபினட்டாக பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். So that mind is very fresh. இதை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி end of the day easiest thing is to meditate. மெடிடேட்னா கடவுளை பார்த்து நம்பி ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் நான் சொல்லலை. நான் சொல்கிறது சிம்பிளாக மூச்சு பயிற்சி, காம் டவுன் பண்ணுறதுக்கு ப்ரீதிங் பண்ணோன்னா காம் டவுன் ஆகும், ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். அட்லீஸ்ட் 10 to 15 minutes அது டெஃபினட்டாக பண்ணுவேன். ஒரு ஆப் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால எவ்வளோ நிமிஷம் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது கிளியராக தெரியும். எவ்வளோ செஷன்ஸ் பண்ணியிருக்கோம் ஏதுன்னு தெரியும். சின்ஸ் அது ஈஸியஸ்ட் திங்னால நைட்டு 10 மணிக்கு பண்ணுவேன், 10:30 மணிக்கு தூங்கிடுவேன். ஸோ that அதை காம் டவுன் பண்ணுறச்ச தூங்குறதுங்கிறது ரொம்ப ஈஸி ஆகிடும். So you start with the toughest and கடைசியில் முடிக்கும்போது ஈஸியஸ்ட் வேலையில் முடிக்கிறதுங்கிறது என்னோடய பழக்கம். சம்டைம்ஸ் மத்தியானம் டைம் இருந்தால் அந்த ஈஸியஸ்ட் வேலை மத்தியானம் முடித்து டோன் டவுன் பண்ணி முடிச்சிருவேன். ரஃப்பாக எந்த டைமில் பேசணுங்கிறது டிசைட் ஆகும். பட் இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே வீடியோ சேர்த்து பண்ணுறதுனால நம்மளால் கொஞ்சம் குயிக்காக முடிச்சிட முடியும். ஸோ கொஞ்சம் ஹரிட் டேஸ் இருக்கும், கொஞ்சம் not so hurried days இருக்கும். இதை சென்டர் பண்ணி தான் என்டையர் டே இருக்கும். இதை தவிர நான் பண்ணுறது நிறைய படிக்கிறது தான். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் இது அட்டாக்கிங் த டான் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட். கார்த்தால 5:30 மணிக்கு மாடியில் மொட்டை மாடியில் பண்ணுறதுனால காலையில் அந்த சூரிய வெளிச்சம் நம்ம ஸ்கின்ல படுறதும் நம்மளுக்கு விட்டமின் டி வந்து ரொம்ப டெஃபிஷியன்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏர்லி morning வெயிலில் சுற்றுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் நீங்கள் 10:30 11 மணிக்கு தூங்கினா தான் உங்களால் 5:30 மணிக்கு எழுந்துக்க முடியும். 7 ஹவர் நீங்கள் தூங்கலைன்னா டெய்லி தண்ணி அடிச்சுட்டு சுற்றுற மாதிரியான ஃபீலிங். அதனால் சீக்கிரமாக எழுந்துக்கிறேன்னு 7 ஹவர் ஸ்லீப்பை கோல் விட்டிங்கன்னா உங்கள் லைஃப் வீணாக போயிடும். இதை பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ 10:30 to 11 முடிச்சிங்கன்னா தான் உங்களால் 5 to 5:30 எழுந்துக்க முடியும். 6.5 hours to 7 hours நீங்கள் தூங்கலைன்னா உங்களோட ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்து எல்லாமே போயிடும். ஒன்ஸ் இது போயிடுச்சுன்னா இதுலேருந்து ரிக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். So sleep with attacking down and அதே சமயத்தில் hardest thing first and easiest thing லாஸ்ட்டுங்கிறதுல மாற்றவே மாட்டேன். அதே மாதிரி Q1, Q2, Q3, Q4ல் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் Q4ஐ கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுவேன். At the point of being rude to others Q4 avoid பண்ணிடுவேன். ஐசனோவர் மேட்ரிக்ஸில் Q4ங்கிறது வந்து what is not important, not urgent. ஒன்று இம்பார்ட்டண்ட் இல்லைன்னா அதை பண்ணவே வேணான்னு என்னோட ஃபீலிங். அடுத்தது அர்ஜென்ட்டாக இல்லைன்னாலும் பண்ணவே வேண்டாம். ஸோ வேண்டாத வேலை செய்ய மாட்டேன். அண்டு ரொம்ப கிளியர். முன்னெல்லாம் நிறைய கிரிக்கெட் மேட்ச் பார்த்துன்னு இருந்தேன். இப்போ 15 வருஷமாக கிரிக்கெட் பார்க்குறத மெதுவாக குறைச்சிட்டேன். இப்போ பார்க்குறதே ரொம்ப கம்மி. ஒரு ஃபுல் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து பல வருஷங்கள் ஆகுது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது Q4. அந்த டைமை நம்ம வேற எங்கேயாவது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய பழக்கம். அதனால் ரூத்லெஸ்ஸாக தேவையில்லாத விஷயத்த நான் பண்ணவே மாட்டேன். முடிஞ்ச போய் சினிமாவில் உட்காடுறது அதெல்லாம் பல வருஷங்களாக பண்ணுறதே கிடையாது. அடுத்தது சினிமா பார்க்கக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட சொல்லல. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் செய்யலாம். எனக்கு யூஸ் இல்லைன்னு நான் செய்யறதில்லை. அதே மாதிரி எனக்கு என்ன வேணுமோ அதை திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு மெடிடேட் பண்ணணும், ப்ரீதிங் பண்ணணும்னா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் பண்ணிகிட்டே இருப்பேன். அது எனக்கு ப்ராக்டிஸ். படிக்கிறது பல தடவை படிப்பேன். ஒரு நாளைக்கு 7-8 பேப்பர் படிப்பேன். புஸ்தகம் ஒரு 3 நாள் கிடக்கும். என் ரூமில் வந்தீங்கன்னா 4-5 புஸ்தகம் ஒரே சமயத்தில் படிப்பேன். சம்டைம்ஸ் படிக்கிற டச்சு போயிடுச்சுன்னு தோணித்துனா கம்ப்ளீட்டாக அதையே படிக்கிறதுக்குன்னே நிறைய டைம் கொடுத்து படிப்பேன். ஸோ அது மாதிரி எக்ஸசைஸையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பண்ண, டெலிபரேட்டாக ப்ராக்டிஸ் பண்ண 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 டெஃபினட்டாக நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். இதை மட்டும் நீங்கள் ருட்டீனை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிச்சா உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.